சாகும்படியானது என்று இந்த 4 வரிகள் தான் என் தம்பி எழுதினான். ஆனால் அதற்கு கால் பக்கத்தில் நம் தலைவர் அவனை பாராட்டி எழுதினார். கால் பக்கத்தில் எழுதிய அந்த கலைஞர் அவருடைய இதயத்தில் முழு பக்கமும் தம்பிக்கு கொடுத்து அவர் பாராட்டிய நிறைவுகள் ஏராளமாக இருக்கின்றன. இப்போது கவியரங்க கலையில் கலைஞருக்கு அடுத்து, கவிக்கோவிற்கு அடுத்து, அப்துல் காதருக்கு அடுத்து கைத்தட்டல்களை அள்ளி கொண்டிருக்கின்ற என் தம்பி நெல்லை பிள்ளை இப்போது தன் பொருணை தமிழை நம்மீது அள்ளி தர இருக்கிறார்.
கங்கையாறு தலையில் சுமக்கும் இறையனாறு, கங்கையாறு தலையில் சுமக்கும் இறையனாறு, கொண்ட முகம் ஆறு, நின்ற படை ஆறு என்ற முருகன் ஆறு, அவர்கள் அடியாறு அகத்தியர். தமிழே உன் தலைநூலை பொதிந்த இடம் எங்கள் பொருணையாறு, வளரும் உனை வளர்த்ததாறு அது வைகையாறு, அன்று ஔவையாறு, நேற்று பாரதியாறு, இன்னும் எவ்வளவோ கற்றாறு, உனக்கு உற்றாறு, உனை மேலும் பெற்றாறு. இதோ உன் காலடியில் கலக்க வரும் நான் ஒரு சிற்றாறு, மற்றாறு போல் இல்லை இவன் வெற்றாறு என்று அகத்தில் நினையாது. உயிரெழுத்து ஈராறு மெய்யெழுத்து மூவாறு, தடையின்றி என் நாவில் வருமாறு தாயே நீ என்னாலும் பரிமாறு. பிறகு மற்றாறு போல இந்த சிற்றாரும் ஒரு நாள் வற்றாத வரலாறு. தமிழ் தாயை வணங்கிவிட்டேன். அடுத்து என் தமிழ் தலைவனை வணங்க வேண்டும். சொக்க வைத்த உரையழகன், சொக்க வைத்த உரையழகன், தமிழை சுழல வைத்த திரையழகன், கட்டி நின்ற ஆடை தன்னில் அவன் கருப்பு சிவப்பு கரையழகன், கற்க வைத்த விரலழகன், எம்மை கட்டி வைத்த குரலழகன், தெய்வ புலவன் வள்ளுவனை தெற்கில் நிற்க வைத்த சிலையழகன், வார்த்தைகளில் கரும்பழகன், சபை வாதங்களில் குறும்பழகன், செம்மொழியால் நம்மொழிக்கு உயர் சிகரமிட்ட தமிழழகன், கடற்கரையில் உறங்கும் கலைஞர் பெருமானின் காலடிகளுக்கு என் கவிதை வணக்கம். அரங்கின் தலைவனே, அரங்கின் தலைவனே, என்னை ஆற்றுப்படுத்திய கவிஞனே, தமிழூராய் வாய்த்தவனே, என்னை தலைகீழாய் சாய்த்தவனே, தமிழூராய் வாய்த்தவனே, என்னை தலைகீழாய் சாய்த்தவனே, அழகான பாடல்களால் எங்கள் அடிநெஞ்சில் பூத்தவனே, எங்கள் ஆண் தாய் அறிவுமதிக்கு இந்த நெல்லை பிள்ளையின் வெள்ளை வணக்கம். மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மாண்புமிகு கூட்டுறவுத்துறை அமைச்சர் அவர்களே, கழக உடன்பிறப்புகளே, உங்கள் அத்துணை பேருக்கும் என் பணிவு கலந்த கவிதை வணக்கம். கவிஞர் கலாபிரியா அவர்களுக்கும் கவிதாயினி சல்மா அவர்களுக்கும் என் வணக்கம். என் கவிதைக்கு தட்டுவதற்காகவே கைகளோடு வந்திருப்பவர்களே, என் கவிதைக்கு தட்டுவதற்காகவே கைகளோடு வந்திருப்பவர்களே, அலுக்காமல் நான் அனுப்பி வைக்கிற கவிதை அருகிலே வரும் பொழுதெல்லாம் மறுக்காமல் கைதாகுமாறு தங்கள் மனசுக்கு சொன்னவர்களே, எங்கே உங்கள் பாதங்களை கொஞ்சம் பாருங்கள், உங்கள் பாதங்களை கொஞ்சம் பாருங்கள், வந்து சேர்ந்திருக்கும் என் வணக்கம். முதலில் என் தாய் மண்ணையும் தலைவர் கலைஞரையும் நான் ஒப்பிட்டு பார்க்கிறேன். என் தாய் மண்ணையும் தலைவர் கலைஞரையும் நான் ஒப்பிட்டு பார்க்கிறேன். ஆம், கவிஞர் நான் ஒப்பிட்டு பார்க்கிறேன் கலைஞரையும் திருநெல்வேலியையும். திருநெல்வேலிக்குள் ஆறு உண்டு, கலைஞருக்குள்ளும் ஆறு உண்டு. ஆம், தாமிரபரணி போல அந்த தலைவனுக்குள்ளும் பெரிய ஆறு உண்டு. ஆம், பெரியாறு உண்டு. இந்த திருநெல்வேலியில் மட்டுமல்ல, இந்த திருநெல்வேலியில் மட்டுமல்ல, ஈரடுக்கு மேம்பாலம் என் தலைவனுக்கும் உண்டு. ஈரடுக்கு மேம்பாலம். ஆம், பெரியார் அண்ணா எனும் ஈரடுக்கு மேம்பாலத்தில் தானே ஏறி வந்தார் அவர். திருநெல்வேலியை போலவே தன் கை கட்டும் தூரத்தில் கோட்டையை வைத்திருந்தார். திருநெல்வேலியை போலவே தன் கை கட்டும் தூரத்தில் கோட்டையை வைத்திருந்தார். நெல்லை வைத்திருக்கிறது பாளையம் கோட்டையை, கலைஞர் வைத்திருந்தது ஜார்ஜ் கோட்டையை. எனக்கு தெரிந்து திருநெல்வேலிக்கும் கலைஞருக்கும் ஒரே ஒரு வித்தியாசம். திருநெல்வேலிக்கும் கலைஞருக்கும் ஒரே ஒரு வித்தியாசம். திருநெல்வேலி அல்வாவை இலையில் வைத்து கொடுக்கும். திருநெல்வேலி அல்வாவை இலையில் வைத்து கொடுக்கும். கலைஞரோ அந்த இலைக்கே அல்வா கொடுத்தவர். கலைஞர் கருப்பு கண்ணாடி, வெள்ளை உடை, மஞ்சள் துண்டு, ஊதா பேனா, சிவப்பு சூரியன், இப்படி நமக்கு கிடைத்த வண்ணத்து பூச்சி அவர். நமக்கு கிடைத்த வண்ணத்து பூச்சி அவர். என்ன தோட்டங்களே பயப்பட்ட வண்ணத்து பூச்சி அவர். தோட்டங்களே பயப்பட்ட வண்ணத்து பூச்சி அவர். தமிழ் கவிஞர்களின் தலைகீழ் விகிதம் கலைஞர். தமிழ் கவிஞர்களின் தலைகீழ் விகிதம் கலைஞர். சொல்லுகிறேன் கேளுங்கள். சிவாஜியை வைத்து படம் எடுக்க ஆசைப்பட்ட பாரதிதாசன் உண்டு. சிவாஜியை வைத்து படம் எடுக்க ஆசைப்பட்ட பாரதிதாசன் உண்டு. ஆனால் கலைஞரோ தன் வசனத்தில் சிவாஜியையே படம் எடுத்து ஆட வைத்த பாரதிதாசன்.
சமஸ்தானங்களால் கண்டுகொள்ளப்படாத பாரதி உண்டு, சமஸ்தானங்களால் கண்டுகொள்ளப்படாத பாரதி உண்டு. கலைஞரோ அந்த சமஸ்தானத்தையே கைப்பற்றிய பாரதி. ராமச்சந்திரனை பாடிய கம்பன் உண்டு, ராமச்சந்திரனை பாடிய கம்பன் உண்டு. கலைஞரோ ஒரு காலத்தில் ராமச்சந்திரனே பாடிய கம்பன். நீதி கேட்ட கண்ணகியை எழுதிய இளங்கோ உண்டு. கலைஞரோ கண்ணகிக்காகவே நீதி கேட்ட இளங்கோ. தமிழ் கிடைத்தபோது, தமிழ் கிடைத்தபோது அதிகாரங்களை பாடிய வள்ளுவன் உண்டு. தமிழ் கிடைத்தபோது அதிகாரங்களை பாடிய வள்ளுவன் உண்டு. கலைஞரோ அதிகாரம் கிடைக்கும் பொழுதெல்லாம் தமிழை பாடிய வள்ளுவன். அதிகாரம் கிடைக்கும் பொழுதெல்லாம் தமிழை பாடிய வள்ளுவன். அதனால் தான் சொல்கிறேன், தமிழ் கவிஞர்களின் தலைகீழ் விகிதம் கலைஞர். எனக்கு தெரிந்து மூன்றாக இருந்த முதல் அவர், மூன்றாக இருந்த முதல் அவர் முத்துவேலரின் பிள்ளைகளில் மூன்றாவதாய் இருந்தார். முத்துவேலரின் பிள்ளைகளில் மூன்றாவதாய் இருந்தார். பெரியார், அண்ணா, கலைஞர் என்று தலைவர்களில் மூன்றாவதாக இருந்தார். இயல், இசை, நாடகம் என்று முத்தமிழிலும் மூன்றுமாக இருந்தார். அரசியல், திரைப்படம், இலக்கியம் என்றும் மூன்றாக இருந்தார். சென்னை தொகுதிகளிலும் சைதை, துறைமுகம், சேப்பாக்கம் என்று மூன்றாக இருந்தார். அட, பிறந்த தேதியிலும் மூன்றாக இருந்தார். எனக்கு தெரிந்து மூன்றாக இருந்த முதல் அவர். நமக்கெல்லாம் நாவை சுற்றி பற்கள். அரங்கத்தோரே, நமக்கெல்லாம் நாவை சுற்றி பற்கள். எனக்கு தெரிந்து கலைஞருக்கு மட்டும்தான் நாவை சுற்றி சொற்கள். நமக்கெல்லாம் நாவை சுற்றி பற்கள், கலைஞருக்குத்தான் நாவை சுற்றி சொற்கள். நம் செவிப்பள்ளங்களில் அவர் ஆடிய சொல்லாங்குழிதான் சொல்லியது. கலைஞனுக்கு இருந்தது குரல் வளை அல்ல, குரல் வலை. குரல் வளை அல்ல, குரல் வலை. இருப்பு பாதையில் தன் தமிழுக்காக தலை வைத்தார். இருப்பு பாதையில் தமிழுக்காக தன் தலையை வைத்தார். பிறகு அவர் எழுத்து பாதையெல்லாம் தமிழ் தன்னையே வைத்தது. அவர் எழுத்து பாதையெல்லாம் தமிழ் தன்னையே வைத்தது. எனக்கு தெரிந்து இந்தியாவிலேயே கலைஞர் மட்டும்தான் முதல்வர்களில் கவிஞர், கவிஞர்களில் முதல்வர். இந்தியாவிலேயே கலைஞர் மட்டும்தான் முதல்வர்களில் கவிஞர், கவிஞர்களில் முதல்வர். நிலவை தொட்ட சந்திராயனும் உங்களுக்கு தெரியுமா? நிலவை தொட்ட சந்திராயனும் சூரியனை தொட்ட கலைஞரும் ஒன்றுதான். இரண்டு பேருமே முத்துவேலரின் தயாரிப்புகள் தான். இரண்டு பேருமே முத்துவேலரின் தயாரிப்புகள் தான். ஐயா கலைஞர் ஓர் அதிசய சித்தார்த்தன். ஆம், தான் ஞானம் பெறுவதற்காக அல்ல, நாம் ஞானம் பெறுவதற்காக அரச மரத்தடியில் அமர்ந்த அதிசய சித்தார்த்தன். கலைஞர் தனி மனிதர் அல்ல, அவர் பஞ்சபூதங்களின் ஒரு பகுதி. ஆம், நீர், நிலம், நெருப்பு, ஆகாயம், காற்று எனும் ஐம்பூதங்களின் தொகுப்பு அவர். அவரை நீர் என்று சொல்லலாம், குவளையில் பிறந்ததால். குவளையில் பிறந்ததால் அவரை நீர் என்று சொல்லலாம். அவரை நெருப்பு என்று சொல்லலாம். உதய சூரியனையே உள்ளே வைத்திருந்ததால் அவரை நெருப்பு என்று சொல்லலாம். அவரை பூமி என்று சொல்லலாம். ஒரு நொடியும் ஓய்வில்லாமல் சுற்றி கொண்டே இருந்ததால் கலைஞரை பூமி என்று சொல்லலாம். கலைஞரை ஆகாயம் என்று சொல்லலாம். எதையும் எப்பொழுதும் கவனித்துக் கொண்டே இருந்ததால் கலைஞரை ஆகாயம் என்று சொல்லலாம். கலைஞரை காற்று என்று சொல்லலாம். இன்று கடற்கரையில் இருப்பதால் கலைஞரை காற்றென்று சொல்லலாம். அதனால் தான் சொல்கிறேன், அவர் தனி மனிதர் அல்ல, பஞ்சபூதங்களின் ஒரு பகுதி. எனக்கு தெரிந்து அரசியல் என்றாலே புகார் சொல்வார்கள், அரசியல் என்றாலே புகார் சொல்வார்கள். ஆனால் அரசியலில் இருந்து கொண்டு பூம்புகார் சொன்னவர் ஐயா கலைஞர் மட்டும்தான். அரசியலில் இருந்து கொண்டு பூம்புகார் சொன்னவர் ஐயா கலைஞர் மட்டும்தான். குடிசை மாற்று வாரியம் கொண்டு வந்தவர் கலைஞர். ஓலை குடிசையில் வாழ்ந்த ஏழை மக்கள் கலைஞர் கட்டித்தந்த வீட்டை பார்த்து சொன்னார்களாம், இது சூரியனே கொடுத்த நிழல் என்று, இது சூரியனே கொடுத்த நிழல் என்று. இலக்கிய மேடை ஒன்றில் கலைஞர் பெருமான், இலக்கிய மேடை ஒன்றில் கலைஞர் பெருமானும் கவிஞர் வாலியும் அமர்ந்திருக்க கைகட்டி நின்றேன் நான். வாலி சொன்னார், போன வாரம் ஜெயந்தாவின் புதுமனையை திறந்து வைத்தேன் என்று, போன வாரம் ஜெயந்தாவின் புதுமனையை திறந்து வைத்தேன் என்று கலைஞரிடம் சொன்னார் கவிஞர் வாலி. எங்கே என்று கேட்டார் கலைஞர். ஜெயந்தா இல்லம் ராமாபுரம், ஜெயந்தா இல்லம் ராமாபுரம் என்று சொன்னார் வாலி. வாலி சொல்லி வாய் மூடுவதற்குள் காற்றின் வேகத்தில் கலைஞர் சொன்னார், ஓ, ஜெயந்தாவின் இல்லம் ராமாபுரம், உள்ளம் கோபாலபுரம். உழவர்களின் கலப்பை, உழவர்களின் கலப்பை, தோழர்களின் உழைப்பை, பாட்டாளிகளின் இறைப்பை, படித்தவர்களின் மதிப்பை, கவிஞர்களின் தெறிப்பை, கலைஞர்களின் சிறப்பை காத்திடத்தானே ஐயா உன்னை தந்தது அஞ்சுகத்தாயின் கருப்பை. ஆயிரம் ஆயிரம் பிறை காணட்டும் உன் புகழின் இருப்பை. வாய்ப்பிற்கு நன்றி, வணக்கம்.